ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு, அறுபத்தி நாலு, அறுபத்தஞ்சு அந்த காலகட்டத்துல தான் பாத்தீங்கன்னா திமுகவினர் கடுமையா பிரச்சாரம் பண்ணுவாங்க. திண்ணை பிரச்சாரம் தான் மெயின். சொத்தை வித்து சென்னை அண்ணா சாலை தௌசண்ட் லைட் அருகில ஒருத்தர் வீடை விற்கிறாரு. வீடை வித்து மீட்டிங் போறாரு சென்னையில. நான் அன்னைக்கு ஒன்றரை லட்சம் பெரிய அமௌண்ட் கிடைக்கல, வித்துறாரு. வித்து போஸ்ட் ஆபீஸ்க்கு ஒரு யூனியன் ஆரம்பிச்சு அது பெரிய தலைவராக இருந்தாரு. கடைசி வரைக்கும் வீடு வாங்கல. ஆனா அவரை கட்சி விட்டு கொடுக்கவே இல்லை. முதலமைச்சரை எந்த நேரத்திலும் சந்திப்பார். அண்ணன் மு கருணாநிதி அவர்களை எந்த டயத்திலும் நேரில் சந்திக்கக்கூடிய அளவு திறமையாக இருந்தார். நிறைய நல்லது பண்ணியிருக்கார். அதே மாதிரி இன்றைய எக்ஸ்பிரஸ் யூனியன் மணிக்குண்டு, ராயப்பேட்டை மணிக்குண்டு எதிரே பாத்தீங்கன்னா நூறு மீட்டர்ல பெருமாள் முதலிய தெருன்னு இருக்கும். இப்ப மோலியார் எடுத்துருங்க, அந்த மோலியார் எடுத்துட்டீங்கன்னா அதுல வீட்டை வித்து கட்சிக்கு செலவு பண்ணவங்க இருக்காங்க. இதெல்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுக்கு முன்னாடி அறுபத்தி எழுபது பயங்கரமா செலவு பண்ணாங்க. தெரு தெருவா போய் அப்படியே கொண்டு வந்து படிப்படியா கொண்டு வந்து ஆட்சி அமர்ந்தது நம்ம அண்ணா தலைமையில, அப்புறம் அண்ணன் மு கருணாநிதி தலைமையில வந்தது. இப்ப இங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, தேசிய நெடுஞ்சாலையில் மதுரை டு கொல்லம் தேசிய நெடுஞ்சாலையில ஸ்ரீவில்லிபுத்தூர்ல நேஷனல் ஹைவேல உள்ள இடத்துல பில்லரை போட்டு எம் எம் கென்னடி ராஜா என்பவர் மாவட்ட திமுக அமைப்பாளர், இணை அமைப்பாளர், துணை அமைப்பாளர் போட்டிருக்காங்க. சிறுபான்மை பிரிவு. இவர் என்ன பண்றாருன்னா, அறுபது வருஷமா சும்மா இருந்த இடம் அது ஓடை வேற இருக்கு, அது அதை மறைச்சிட்டு அரசாங்க அடிபம்பு போட்டு அந்த அடிபம்பு புடுங்குற அந்த வீடெல்லாம் எடுத்தாச்சு, போட்டோ எடுத்தாச்சு, அடிமப்பை தூக்கி ஒழிச்சு வைக்கிறாங்க. இவர் வந்து ஒரு புதுசா பைப் போட்ட மாதிரி செட் பண்றாங்க. அது போக அவரோட வீடியோ தனியா எடுத்திருக்கோம். மேல இபி லைன் போகுது. இபில யாராச்சும் கம்ப்ளைண்ட் பண்ணாங்களா அப்படின்னு பாத்தீங்கன்னா, இபில என்ன சொல்றாங்க, அவங்க ஒரு கதை சொல்றாங்களாம், அவர் எங்கிட்ட இபி லைனே வாங்கல அப்படிங்கிறாங்களாம். பொதுமக்கள் கேட்டா, பொதுமக்கள் சார் எல்லாரும் பயப்படுறாங்க, நீங்க தான் பேசணும் அப்படின்னாங்க. எங்க ஏகப்பட்ட ரிப்போர்ட் இருக்காங்களே, பெரிய பெரிய ஜாம்பவான் பத்திரிகைலாம் இருக்கு, ஏன் அவங்ககிட்ட சொல்லல அப்படின்னீங்கன்னா எல்லாம் பயப்படுகிறார்களாம். இவரைக்கு பார்த்து இந்த கேள்வியை கேட்க, அரசாங்க நிலத்தை ஏன் எடுத்தீர்கள், ஏன் காம்ப்ளெக்ஸ் கட்டீர்கள் என்ன கேள்வி கேட்க விருதுநகர் மாவட்டத்தில் உள்ள யாருக்குமே தைரியம் இல்லையாம். புலனாய்வு அப்புறம் நான் இறக்கி விட்டோம்னு வச்சுக்கோங்க, நம்ம இறக்கி விட்டோம், வீடியோ எடுத்தாச்சு, ஆடியோ எடுத்தாச்சு, இப்போ போனா ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஏகப்பட்ட டிவி மீடியாக்கள் வேற இருக்கிறாங்க, யாருமே கேட்க மாட்டாங்களாம், நம்ம மட்டும் தான் கேட்கணுமா? சரி இறங்கியாச்சு, பொதுமக்களுக்கு நலனுக்காக இறங்கியாச்சு, மோதி பார்த்துருவோம். மேல இபி லைன் போகுது, அரசாங்க இடம் கிடையாது. கலெக்டர் லெட்டர் கொடுத்தோம்னா கலெக்டர் கண்டிப்பாக லெட்டர் கொடுக்க மாட்டார். தேசிய இதுக்கு தனியா ஏஐ இருக்காங்களாம், என்ஹெச் ஒட்டியே வந்துரும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது அறுபத்தஞ்சு காலகட்டத்துல அங்க ஒரு நகர் கொடுத்துருக்காங்க. பர்மால அந்த வசதிகளுக்காக ஒதுக்கப்பட்ட இடத்த அந்த பாதை, அந்த பாதையை சேர்த்து தம்பிட்டாரு. இதை பற்றிய தகவல் இன்னும் வந்து கொண்டே இருக்கிறது, புலனாய்வு தகவல் வந்து கொண்டே இருக்கிறது. நாம் மோதுவது யாராக இருந்தாலும் சரி, பூனைக்கு யார் மணி கட்டுவது என்றார்கள். பூனைக்கல்ல யானைக்கே மணி கட்டுவோம். அரசியல் மாவீரன் டீம் யாருக்கும் எதற்கும் அஞ்ச மாட்டோம். இதை பற்றி தகவல்கள் அப்படியே திமுகவின் தலைமை நிலையமான அண்ணா அறிவாலயத்திலையும் முதலமைச்சர் மாண்புமிகு முதலமைச்சர்களின் ஸ்பெஷல் செல் இருக்கு, அதுலயும் புகார்.
மேலும் நமது வழக்கறிஞர்கள் குழுவுடன் விவாதித்து அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன? ஏன்னா இது இப்படியே போச்சுன்னா ஒண்ணுமே தேராது. அந்த ஊர்ல எல்லாருமே இப்ப எழுபது வயசு பெரியவர் கதறாரு, சார் நான் அறுபது வருஷமா அந்த இடத்துக்கு போயிட்டு இருக்கேன், இப்படி பண்றாங்க, நீங்கள் இறங்குங்கள், நாங்கள் பின்னாடி இருக்கிறோம், பொதுமக்கள் கூறுகிறார்கள். இதை பற்றிய முழு தகவலுடன் ஒவ்வொன்றாக வருவோம், அடுத்தடுத்து வருவோம். தொடரும், முடிவு கிடையாது, தொடர்வோம்.